சூரிங்களா? ஆமாங்க, சூரி தான் பேசுகிறேன். சார் நீங்கள்? ஒன்றும் தலைவா, நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன். அவங்க உங்கள் வீட்டுக்கு வரலான்ட்டு இருக்கோம். சார் ப்ளீஸ் வாங்க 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 வாங்க, come sir come sir come sir, ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். நீங்களே எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்து ரொம்ப பெருமைப்படுறீங்க சார். இந்த நாளை பின்ன ஏதோ சப்போஸ் ரைடு அப்படி இப்படின்னா உங்கள் உதவியெலாம் தேவைப்படும். டேய் நான் வர்றது உங்கள் வீட்டுக்கு ரைடுக்கு தாண்டா அப்படின்னாரு. ரைடுக்கா? எதுக்கு சார்? ஆமாம் காமெடியா, நீ நிறையா படம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால் உங்கள் வீட்டுக்கு வரலான்ட்டு இருக்கோம் அப்படின்னாரு. சார் நிறையா படம் பண்ணுறதுனால நீங்கள் ரைடு வரணும்னு நினச்சிங்கடா, தயவுசெய்து முதல்ல ஜிவி சார் வீட்டுக்கு போங்க, அவர் தான் நிறையா படம் பண்ணிட்டு இருக்காரு எங்களை விட. போயிட்டு அப்படியே வெறுங்கடை வரணும், பக்கத்தில் அப்படியே விஜய் சேதுபதி இருப்பாப்புல மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பையன் போயிடும்
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கும் நடந்துச்சு. இந்த மாதிரி இந்த ஃபோர் ஜின்னு ஒரு படத்தில் நான் ஜிவியோட நடிக்கிறேன்.
அப்படின்னு.
ரெண்டு பேரும் ஹைதராபாத்தில் ஷூட்டிங்க்கு ஃப்ளைட் ஏறுறோம். ஏறும்போது நான் கேட்குறேன், இப்போ எத்தனை படம் மச்சி நடிக்கிற அப்படின்னோடனே ஏழு படம் மச்சி அப்படின்னா. போய் இறங்குறோம். இறங்கினோடனே நான் கேட்குறேன், மச்சி எத்தனை படம் சொன்னேன்? பதினொன்று மச்சி அப்படின்னா. டேய் அதுக்குள்ளே எங்கடா நாலு படம் கமிட் பண்ண, இப்போ தான் மெசேஜ் வந்துச்சு அப்படின்ட்டு.
உன்கிட்ட எத்தனை சொன்னாரு?
பதினொன்று.
இப்போ கேட்டுப்பாரு, இப்போ பதினெட்டு இருக்கும்.